இன்று நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள தேர்தல் தொகுதி மறுசீரமைப்பின் பின்னணியையும், தமிழ்நாட்டின் எதிர்ப்பையும், மத்திய அரசின் நிலைப்பாட்டையும், தொகுதி சீரமைப்பின் முக்கியத்துவத்தையும் நாம் ஆராயப் போகிறோம். தொகுதி மறுசீரமைப்பு என்பது மக்கள் தொகையை அடிப்படையாகக் கொண்டு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை மாற்றும் முறையாகும். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதிகளை ஒதுக்குவது தேர்தல் சீர்திருத்தத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு மக்கள் தொகை வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் மாநிலங்களை ஊக்குவிக்க இந்திய அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது. இந்த தீர்மானத்தின்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை தொகுதிகளின் எண்ணிக்கை மாற்றப்படாது. இதன் நோக்கம் மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் சிறந்து விளங்கிய மாநிலங்களுக்கு ஊக்கமளிக்க இவ்வாறு செய்யப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு நாற்பத்திரண்டாவது சட்டத்திருத்தம் மூலம் தொகுதி மறுசீரமைப்பு இரண்டாயிரத்து ஒன்று வரை நிறுத்தப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்து இரண்டு எண்பத்தி நான்காவது திருத்தச் சட்டம் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை நீட்டித்தனர். மக்கள் தொகை வளர்ச்சியில் ஏற்பட்ட மாறுபாடுகளை சமநிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த மாற்றம் செய்யப்பட்டது. தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இந்திய அரசு புதிய தொகுதி மறுசீரமைப்பு ஆணையத்தை அமைத்துள்ளது. இது இரண்டாயிரத்து இருபத்தாறு முன்னர் தனது அறிக்கையை சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை இரண்டாயிரத்து இருபத்தொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் புதிய தொகுதி அமைப்புகளை உருவாக்கும். தமிழ்நாடு மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் சிறந்த நிலையை அடைந்துள்ளது. தற்போது அதன் மொத்த பிறப்பு விகிதம் ஒன்று புள்ளி ஆறு சதவீதமாக உள்ளது. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் முக்கியமான முன்னேற்றம் நடந்துள்ளது. ஆனால் இது பலராலும் தொகுதி மறுசீரமைப்பில் வஞ்சனையாக கருதப்படுகிறது. தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த திட்டங்களை கடைபிடித்துள்ளது. பிற மாநிலங்களில் இது பின்பற்றப்படாதல் மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் தொகுதிகள் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்படலாம். இது மத்திய நிதி மற்றும் தலைமை அதிகாரங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் கருதுகின்றன. மத்திய அரசு மக்கள் தொகை அடிப்படையில் நிதியை ஒதுக்குகிறது. மக்கள் தொகை குறைவாக உள்ள தமிழகத்துக்கு குறைவான நிதி கிடைக்கும். ஆனால் பிற மாநிலங்களுக்கு அதிக நிதி கிடைக்கும். தொகுதி மறுசீரமைப்பு என்பது மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் வைத்ததற்கு கிடைக்கும் தண்டனையாக தமிழ்நாடு கருதுகிறது. மக்கள் தொகை குறைவாக இருந்தாலும் தமிழ்நாடு இந்தியாவின் ஒன்பது சதவீத ஜிடிபி பங்களிப்பை செய்கிறது. மேலும் கல்வி, சுகாதாரம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு முன்னணி வகிக்கிறது. மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு தேவையானது என்றும் இது மாநிலங்களுக்கு சமமான பிரதிநிதித்துவத்தை வழங்குவதாகவும் தெரிவிக்கிறது. தமிழ்நாட்டின் அனைத்து முக்கிய அரசியல் கட்சிகளும் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன.
முதல்வர் மு க ஸ்டாலின் இது தென் மாநிலங்களுக்கு ஏற்படுத்தப்படும் அநீதி என்று வலியுறுத்துகிறார். இதனால் மக்கள் தொகை அதிகம் உள்ள மாநிலங்களுக்கு கூடுதல் தொகுதிகள் கிடைக்கும். தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு பிரதிநிதித்துவ இழப்பு ஏற்படும். இந்த பிரச்சினைக்கு மக்கள் தொகையுடன் வளர்ச்சி குறியீடுகளையும் இணைத்து தொகுதிகளை அமைப்பது அவசியமாக மாறியுள்ளது. இதை தேசிய அளவில் விவாதம் செய்து நியாயமான தீர்வு காண வேண்டும். ஆர்டிக்கல் எண்பத்திரண்டு மற்றும் ஆர்டிக்கல் நூற்றி எழுபது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பாதுகாத்த ஒரு முக்கிய தீர்மானமாக இருந்தது. ஆனால் அதன் முடிவிற்கு பிறகு மாநிலங்களின் அரசியல் நிலை எப்படி மாறும்? மக்கள் தொகையா அல்லது வளர்ச்சி குறியீடுகளுக்கு முக்கியத்துவம் தர வேண்டுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிரவும்.